ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சமூக விரோதிகளை கண்டிக்கின்றோம், சமூக விரோதிகளை கண்டிக்கின்றோம். ஒடுக்காதே, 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 ஒடுக்காதே. ஊடக சுதந்திரத்தை ஒடுக்காதே, பறிக்காதே, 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 பறிக்காதே. கருத்துரிமையை பறிக்காதே, கருத்துரிமையை பறிக்காதே. தடுக்காதே, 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 தடுக்காதே. கருத்துரிமையை தடுக்காதே, கருத்துரிமையை தடுக்காதே. முடக்காதே, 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 முடக்காதே. ஊடகத்தை முடக்காதே, ஊடகத்தை முடக்காதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வேடிக்கை பார்த்த காவல்துறையை கண்டிக்கின்றோம், வேடிக்கை பார்த்த காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவி காலிகளை கண்டிக்கின்றோம், காவி காலிகளை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சமூக விரோதிகளை கண்டிக்கின்றோம், சமூக விரோதிகளை கண்டிக்கின்றோம். தடுக்காதே, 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 தடுக்காதே. கருத்துரிமையை தடுக்காதே, கருத்துரிமையை தடுக்காதே. ஒடுக்காதே, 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 ஒடுக்காதே. ஊடக சுதந்திரத்தை
விரோதிகளை இன்று மாலைக்குள் கைது செய்ய வேண்டும் என்று இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைத்து ஊடகவியலாளர்கள் உடைய சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த வெறும் ஆர்ப்பாட்டத்தோடு இந்த போராட்டம் நின்றுவிடும் என்று அரசோ காவல்துறையோ நினைக்க வேண்டாம். இது சரியான ஒழுங்கான நடவடிக்கை இல்லை என்றால் மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்திற்கும் தமிழக காவல்துறை தலைவர் அலுவலகத்திற்கும் இதே பத்திரிகையாளர்கள் பெருந்திரளாக சென்று போராட்டம் நடத்த வேண்டிய ஒரு நிலைமைக்கு ஆளாக்க வேண்டாம் என்று மிகுந்த அன்போடும் நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடும் இதை நாங்கள் இங்கே குறிப்பிட விரும்புகின்றோம்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.